புண்ணியம் செய்யாதவனுக்கு என்ன பேர் மாற்றம்? புண்ணியம் செய்யாதவனுக்கு என்ன இட இது மனையடி சாஸ்திரம்? புண்ணியம் செய்யாதவனுக்கு என்ன தெய்வ இது பூஜா அனுஷ்டானம்? புண்ணியம் செய்யாதவனுக்கு விரத அனுஷ்டானம்? புண்ணியம் செய்யாதவனுக்கு என்ன சடங்குகள்? எடுபடாதவங்கெல்லாம் வருங்காலத்தில் ஒன்றே நிற்கும். பசியாற்றுங்கள், ராமலிங்க சாமி திருவடியை பூஜை செய்யுங்கள். இது உங்களுடைய தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். ஆகவே நினைத்ததெல்லாம் கைகூடுவது. இது நாங்கள் மேற்கொண்டுகின்ற பாதையை நினைத்ததை கைகூடும். நீங்கள் சாதிக்க முடியாது, நாங்கள் சாதிச்சிருக்கோம். இந்த சாதனை வந்து பேரு மாற்றத்தாலா, அல்ல மண்ணடி சாஸ்திரத்தாலா, இல்லை அங்கம் பிறண்டதாலா, அது முடி எடுத்ததாலா, இல்லை காவிரி குடித்ததாலா, இல்லை ராமேஸ்வரத்தை முழுகியதாலா, ஒன்று எல்லாம் எடுபடாது. ஒன்றே ஒன்று பசியாற்றக்கூடிய எண்ணம் வந்தது, அது உயர்ந்த எண்ணம். தினம் தியானம் செய்தோம், ராமலிங்க சாமி திருவடியும் அகத்திய சாமத்தை திருவடியை பூஜை செய்தோம், வெற்றி பெறுகிறோம். நீங்கள் அதுபோல் செய்து வெற்றி பெறு வாழ்க்கையில் வெற்றி பெற்று எல்லா நலம் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று உங்கள் திருவடி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.